துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 நவம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிய சந்தர்ப்பங்களாக இந்த வாரகாலகட்டத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான நல்ல அதிரடியான முன்னேற்றங்களை நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர ஆற்றலை பலத்தை இந்த வாரத்தில் பெறுவதற்கும் இதுவரையில் தீராமலிருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பேச்சுத் திறமை அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற காரியங்களெல்லாம் இந்த வாரத்தில் இனிதாக நடந்தேறுவது மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக எந்தெந்த காரியங்களெல்லாம் தடைப்பட்டுக் கொண்டிருந்ததோ அந்த காரியங்களெல்லாம் வெற்றிகரமாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் இந்த வாரத்தில் உள்ளது என்பதை ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருபகவானுடைய பார்வையோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றார். இந்த வார துவக்கத்திலிருந்து சுமார் 10 நாட்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு சுக்கிர பகவானை குருபகவான் பார்ப்பது மிகப்பெரிய சிறப்பு என்று சொல்ல முடியும். ஆக இந்த வாரத்தில் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டு குருபகவானின் பார்வையை பெறுவதும் மிக மிகச் சிறப்பு. குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதி என்பதால் அவருடைய பார்வை சுக்கிரன் மீது விழுவதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய ஆபரணங்களை எடுத்து மகிழ முடியும். உங்களுடைய மனதில் புதிய தைரியம், தெம்பு, எதையும் வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை பிறக்கும். குரு ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதி என்பதாலும் அவருடைய பார்வை இரண்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு கிடைப்பதால் நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் எளிதாக கிடைக்கும். சுலப கடன் உதவி கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், சுப செலவுகள் செய்யக்கூடிய யோகங்கள் உண்டு. வெகுகாலங்களாக திருமணமாகி ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் துலாம் ராசி துலாம் லக்னம் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானை குரு பகவான் பார்ப்பது மிக மிகச் சிறப்பு. இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும், வீடியோவை லைக், ஷேர், கமெண்ட் செய்யவும். நமது சேனலில் மேலும் பல எல்லா ராசிகளுக்குமான ராசிபலன்கள் பதிவு செய்துள்ளேன். சேனலுக்குள் சென்று அந்த வீடியோக்களையும் பார்த்து பயன்பெறுங்கள்.